வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மற்ற தெய்வங்களின் பெயர்கள், வரலாறு, தன்மைகள் மற்றும் வழிபாட்டு முறைகளை நாம் அறிந்து கொள்ளும்போது வேதாகம கால மக்கள் வாழ்ந்த சூழ்நிலை, வரலாற்று பின்னணியை இன்னும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். போன எபிசோடுகளில் இந்த அந்நிய தெய்வங்களுக்கும் பழைய ஏற்பாட்டு இஸ்ரேல் மக்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்த்தோம். அந்த வகையில் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள எபேசியரின் தெய்வமான diana என்று அழைக்கப்பட்ட தியானாள் பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் Bible Wisdom Tamil சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். மத்திய தரைக்கடலோடு இணைந்துள்ள மற்றொரு முக்கியமான கடல் ஏஜியன் கடலாகும். இந்த ஏஜியன் கடலை சுற்றிதான் புதிய ஏற்பாட்டில் வருகின்ற சில நாடுகள் இருந்தன. இந்த கடலின் மேற்பகுதியில் கிரீஸ் நாடும், வடபகுதியில் மாசிடோனியா, தரியா நாடுகளும், கிழக்கே பெர்கமோ, காரியா நாடுகளும், தெற்கே கிரேத்தா தீவும் இருந்தன. பெர்கமோ நாட்டில் உள்ள கொரேசு மலைப்பகுதியின் வழியாக ஓடி ஏஜியன் கடலில் கடக்கும் கேஸ்டர் நதியின் முகத்வாரத்தில் இந்த எபேசு என்கிற புகழ்பெற்ற அழகான நகரம் அமைந்திருந்தது. இதனால் எபேசு இயற்கையான துறைமுக பட்டணமாகவும் முக்கியமான ஏற்றுமதி இறக்குமதி வியாபார இடமாகவும் விளங்கியது. இந்த பட்டணத்தின் வேறு சில சிறப்புகளாக திறந்தவெளி பொழுதுபோக்கு அரங்கம், குளம், நூலகம், கற்கள் பதித்த வீடுகள், குறிப்பாக துறைமுகத்தில் இருந்து ஊருக்குள் செல்வதற்காக அமைக்கப்பட்டிருந்த முப்பத்தி மூணு அடி அகலமுள்ள வீதி இந்த பட்டணத்தின் மற்றொரு சிறப்பாகும். அது மட்டுமல்ல, நகருக்குள் சிறிது தொலைவில் அமைந்துள்ள diana என்று அழைக்கப்பட்ட தியானாள் தேவியின் கோயில் இந்த எபேசு நகருக்கு பெரும் புகழை தேடி தந்தது. இந்த அந்நிய தெய்வத்தை பற்றி அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பார்க்க முடியும். எபேசு பட்டண மக்கள் பல ஆண்டுகளாக பெண் தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு வந்தனர். இந்த diana என்கிற தியானாள் திருமணமாகாத பெண் தெய்வம் என்று மக்கள் நம்பினார்கள். பெண்களுக்கு குழந்தை பேறு தருபவள் என்றும் இவள் நம்பப்பட்டாள். ரோமர்களின் காட்டு மிருக வேட்டையின் தேவதையாகவும் சந்திரன் மற்றும் இயற்கையின் தேவதையாகவும் வணங்கப்பட்டாள். கிரேக்க தெய்வமான அர்த்தமீசுக்கு இணையானவளாக தியானாள் கருதப்பட்டாள். ரோமர்கள் வணங்கிய மூன்று முக்கிய பெண் தெய்வங்கள் மினர்வா, வெஸ்டா மற்றும் இந்த தியானாள் என்று சரித்திரம் கூறுகின்றது. பொதுவாக தியானாளை ஓக் என்கிற மரவகையை சார்ந்த மரக்காடுகள் மத்தியில் கோவில் கட்டி அப்போஸ்தலன் பவுல் இருந்த காலத்தில் வணங்கி வந்தார்கள். இந்த தியானாள் தன் கையில் வில்லம்பு வைத்திருந்தாள். இவளது உருவ சிலை அற்புதமாக வானத்திலிருந்து பூமியின் மீது விழுந்ததாக மக்கள் நம்பினார்கள். அது ஒருவேளை விண்ணிலிருந்து பூமியில் விழுந்த ஒரு எரிக்கல்லாக கூட இருந்திருக்கலாம் அல்லவா? அநேக மார்பகங்களை கொண்ட பெண் போன்று தோற்றமுடையதாக செய்து அதற்கு தியானாள் என்று பெயரிட்டு பெண் தேவதை என்று கூறி எபேசு பட்டணத்தார் காலம் காலமாக வணங்கி வந்தார்கள். இந்த தியானாள் திருமணம் செய்து கொள்ளாமல் கன்னியாக இருப்பதற்கு காரணம் அவளது தாயின் கர்ப்ப வேதனையை தானும் அனுபவிக்க கூடாது என்பதற்காக தான் என்று மக்கள் கூறினார்கள்.
தியானாள் செழிப்பின் தேவதை என்றும் ஆசியா மைனரில், அதாவது துருக்கி தேசத்தில் வணங்கப்பட்ட தேவதைகளுக்கு எல்லாம் இவள் தலைவியாக கருதப்பட்டாள். இவளது சிலைகளை களிமண்ணும் மணலும் கலந்த கலவையினாலும் வெள்ளியினாலும் செய்து விற்பனை செய்து வந்தார்கள். வீட்டுக்கு வீடு இந்த செழிப்பின் தேவதை சிலையை அநேக மக்கள் வாங்கி அதை அக்காலத்தில் வணங்கி வந்தார்கள். இந்த தியானாளுக்கென்று ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோவில் துருக்கி எனப்பட்ட ஆசியா மைனரில் மாயச்சந்தை என்று அழைக்கப்பட்ட எபேசு பட்டணத்தில் நானூத்தி இருபத்தி மூணு அடி நீளம், இருநூத்தி இருபது அடி அகலம், அறுபது அடி உயரத்தில் ஒரு கோயில் கட்டப்பட்டிருந்தது. இந்த கோவில் வெள்ளை நிற பளிங்கு கற்களினாலான நூத்தி இருபத்தி ஏழு தூண்கள் சுற்றி இருந்தன. நம் மதுரையில் உள்ள திருமலை நாயக்கர் மஹாலில் உள்ள சிறப்பு மிக்க தூண்களைப் போலவே இந்த எபேசு பட்டணத்தில் அமைந்துள்ள தியானாள் கோயிலின் தூண்கள் சிறப்பாக அக்காலத்தில் கருதப்பட்டது. அதுவும் இந்த நூத்தி இருபத்தி ஏழு தூண்களில் முப்பத்தி ஆறு தூண்கள் மிக அதிகமாக சிற்ப வேலைப்பாடுகளுடன் மிக பிரம்மாண்டமாக காட்சியளித்தது. இந்த கோயிலை கட்ட அந்த காலத்திலேயே பாரியன் சலவை கற்களை பயன்படுத்தினார்கள். அதாவது மார்பிள் கல்லை பயன்படுத்தினார்கள். இந்த மார்பிள் கற்களை இணைக்க தங்க தகடுகளை பயன்படுத்தினார்கள். இந்த கோயில் அந்த காலத்திலேயே உலக அதிசயமாக கருதப்பட்டது. அதுபோக இந்த கோயிலின் பக்கத்தில் இருந்து யாரையும் கைது செய்யக்கூடாது என்று ஒரு சட்டம் இருந்ததால் இந்த கோவில் குற்றவாளிகளின் அடைக்கலமாக விளங்கியது. எனவே எபேசு பட்டணம் குற்றவாளிகளின் உறைவிட நகரம் என்று அக்காலத்தில் ஒரு கருத்து நிலவியது. இங்கே மூட பழக்க வழக்கங்களுக்கு எந்த குறைவும் இருக்கவில்லை. எபேசு எழுத்துக்கள் என்கிற பெயரில் மாய தாயத்துகள் அமோகமாக அதிக விலைக்கு விற்கப்பட்டது. இந்த தாயத்துகள் பயணத்தில் பாதுகாப்பு, பிள்ளை பேறு, சிற்றின்ப செழுமை, வணிக செழுமை, தொழில் விருத்தி போன்றவற்றிற்கு உதவுவதாக மக்கள் நம்பினார்கள். இந்த எபேசு எழுத்துக்கள் பதித்த தாயத்துகளை வாங்க உலகின் எல்லா பகுதிகளிலும் இருந்து மக்கள் தேடி வந்து இதை வாங்கி சென்றார்களாம். இப்படி பாவங்களும் மூட பழக்கங்களும் நிறைந்த இந்த எபேசு பட்டணத்தில்தான் அப்போஸ்தலன் பவுல் தீவிரமாக ஊழியம் செய்தார். பவுல் மற்ற இடங்களில் தங்கி ஊழியம் செய்த நாட்களை விட அதிக காலம், சுமார் மூன்று ஆண்டுகள் எபேசுவில் தங்கிதான் ஊழியம் செய்தார். இந்த பட்டணத்தை பற்றி சொல்லவா வேண்டும்? நிச்சயமாக பவுல் பல தடைகளையும் விரோதங்களையும் பகைகளையும் சந்தித்திருப்பார். இந்த தியானாள் தெய்வத்திற்கு வழிபாடுகள் நடத்துவதற்கென்று தனி கோவில் ஆசாரியர்கள் இருந்தார்களாம். இந்த தெய்வத்திற்கு சிறப்பு விழாக்களும் நடைபெற்றது. அந்த விழாக்களின் போது குடித்து ஆடி வெறிக்கும் பழக்கமும் இருந்தது. தியானாள் தேவியின் கோயிலின் மாதிரியை வெள்ளியில் செய்து எபேசு நகருக்கு சுற்றி பார்க்க வரும் மக்களுக்கு விற்பனை செய்து கோயில் பூசாரிகள் பெரும் லாபத்தை சம்பாதித்து வந்தனர். அந்த வெள்ளி நாணயங்களில் எபேசின் தியானாலே பெரியவள் என்ற சொற்றொடர் பொறிக்கப்பட்டிருந்ததாக தொல்பொருள் ஆய்வுகள் கூறுகின்றன.
இந்த பிரம்மாண்டமான கோயில் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறில் ஏற்பட்ட தீ விபத்தில் அழிக்கப்பட்டு போனது. இப்படி பாரம்பரியம் மிக்க இந்த பட்டணத்தில் பவுலின் ஊழியத்தினால் பலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் தியானாளின் வழிபாடு மங்கி தியானாலையே மக்கள் மறந்து விடுவார்கள் என்கிற பயம் கோயில் பூசாரிகளிடம் காணப்பட்டது. இது எபேசுவில் சமய கலவரத்தை உருவாக்கியது. இந்த சம்பவத்தில் முதலாவதாக பவுலும் அவருடன் பணி செய்த மக்கதோனியா நண்பர்களாகிய காயுவும் அரிஸ்தர்க்கும் எபேசு மக்கள் புண்படும்படி அவர்களின் தியானாலை பழித்தோ அல்லது தியானாளின் கோவிலை அவமானப்படுத்தியோ பேசவில்லை. எபேசியர்களின் பாரம்பரிய நம்பிக்கைகளை தாக்கியும் பேசவில்லை. அவர்களிடம் தர்க்கிக்கவும் இல்லை. இயேசு நல்லவர், இயேசு வல்லமையுள்ள தெய்வம், அவரை நம்புங்கள் என்பதைத்தான் தங்களின் ஊழிய பணிகளின் மூலம் பவுலும் அவர் நண்பர்களும் வெளிப்படுத்தினார்கள். எபேசுவில் சமயத்தை பயன்படுத்தி லாபம் சம்பாதிக்கும் நோக்கத்தில் தெமேத்திரியும் அவனுடைய தொழிலாளிகளும் தான் இந்த சமய கலவரத்தை தூண்டிவிட்டார்கள். ஒரு சில சுயநலக்காரர்கள் தங்களின் ஆதாயத்திற்காக இந்த கலவரங்களை வன்முறையாக மாற்றி இரத்த வெள்ளம் புரண்டு ஓட முயற்சித்தார்கள். சமய கலவரங்கள் அரசியல் குழப்பங்களாக மாறி ரோம பேரரசின் கெடுபிடி நடவடிக்கைகளுக்கு இது வழிநடத்தக்கூடும் என்பதை உணர்ந்த எபேசு நகர் அதிகாரி இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி வன்முறை நிகழ்ச்சிகள் நடைபெறாதபடி கூட்டத்தை கலைத்து விட்டார். ஆனால் பவுலும் அவர் செய்த ஊழியத்தின் மூலமும் எபேசு பட்டணத்தில் அநேக மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு மனம் மாறினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே ஒன்னு யோவான் ஐந்து இருபத்தி ஒன்னு சொல்கின்றபடி தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இது போன்ற விக்கிரகங்களுக்கு விலகி நம்மை காத்து கொள்ள வேண்டும். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் சொல்லப்பட்டுள்ள அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்கிற ஆவியின் கனிகள் நம் வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். அதை பார்த்து மக்கள் நம் ஆண்டவராகிய இயேசுவிடம் மனம் திரும்ப வேண்டும். கர்த்தருக்கே எல்லா காரியங்களிலும் முதலிடம் கொடுத்து வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.